கிறிஸ்தவ வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு கேட்டா உட்கார்றது தான். எப்படி ஓய்ந்திருக்க முடியும்? இதான் அன்னைக்கு சொல்லி தரப்போறேன். எப்போ ரெஸ்டா இருக்க முடியும்? எப்போ ஒரு மனுஷன் ரிலாக்ஸ்டா இருக்க முடியும்? விசுவாசத்துக்கு இன்னொரு பேர் நம்ம சொல்லணும்னா அதுக்கு பேர் ரெஸ்ட். இந்த whole Bible is a greatest principles. அது என்னன்னா the principles of rest. மதத்துல பாத்தீங்கன்னா மனுஷன் கடவுளுக்காக வேலை செய்வான். ஆனா தேவனுடைய இந்த கிருபையின் சுவிசேஷத்துல போய் நம்ம பார்த்தோம்னு சொன்னா மனுஷனுக்காக கடவுள் என்ன பண்றாரு? வேலை செய்யறாரு. மனுஷனுக்காக கடவுள் ஒரு உலகத்தை உண்டாக்குனார் அப்படின்னு என்ன அர்த்தம்? கடவுள் வேலை செஞ்சார். அது எப்படிங்க கடவுள் வேலை செஞ்சார் நீங்க எப்படி சொல்லலாம்? சிருஷ்டித்தாருன்னு சொல்லுங்க. ஆதியாகமம் 1 நீங்க பாத்தீங்கன்னா மனிதன் என்னத்தையோ மாட்டிக்கிட்டு மனிதன் எதையோ பண்ணிக்கிட்டு அதுல ஆரம்பிக்கல. மனுஷனுக்காக தேவன் என்ன பண்றாரு? ஒர்க் பண்றாரு. கிருபையினாலே ஐஸ்வர்யவானாக்கப்பட முடியும் என்கிற சத்தியத்தை வேதவசனம் சொல்லுகிறது. தேவ செயல் உங்களை செல்வந்தனாக்குங்க. நீங்க எப்படி பணக்காரனானீங்க அப்படின்னு கேட்டா நீங்க சொல்லுங்க தேவ செயல். எந்த அளவுக்கு இளைப்பாறுதலுக்கு உன் ஆத்துமா திரும்புகிறதோ அந்த அளவுக்கு உனக்குள் இருந்து அரிய பெரிய ஆற்றல்கள் வெளியே வர ஆரம்பிக்கும். ஓய்வு என்பது ஒரு நாள் அல்ல, ஓய்வு என்பது ஒரு நபர். நாளுக்குள்ள இருந்ததுன்னா 7 நாள்ல ஒரு நாள் தான் நீங்க சந்தோஷமா இருக்க முடியும். ஒரு நபருக்குள்ள இருந்தாரு, அந்த நபருக்குள்ள உங்களை தூக்கி போய் வச்சுட்டாரு, அவர் உங்களுக்குள்ள இருக்கிறாரு. இப்போ ஓய்வோ ஓய்வு.